கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். அல்லேலூயா. தேவனுக்கு ஏற்ற பலிகள் எதுன்னு சொல்லி சொல்லும்போது நொறுங்குண்ட ஆவியாம். சங்கீதக்காரர் சொல்கிறாரு, தேவனுக்கு ஏற்ற பலிகள் வந்து நொறுங்குண்ட ஆவி, நொறுங்கி போயிருக்கிற, உடைந்து போயிருக்கிற அப்படிப்பட்டதான ஆவியுடைய இருதயம். அது மாத்திரம் இல்லை, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் புறக்கணிக்கிறது இல்லையா. அதை சொல்றார் பாருங்க, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். புறக்கணிக்காத தேவன். அவர்தான். அதுக்கு உதாரணத்துக்கு நாம் பார்க்கும்போது அன்னாள் தான் நமக்கு உதாரணமாக இருக்கிறாங்க. அங்கே ஒன்று சாமுவேலில் வாசிக்கிற ஒன்று சாமுவேலில் பதினஞ்சாம் வசனம், அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ, நான் மதுவாகிலும் திராட்சை ரசமாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். சொல்கிறாங்க பாரு, இந்த அம்மா மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ, நொறுங்கி போய் வந்திருக்காரு. காரணம் பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாததுனால தன்னுடைய சக்களத்தை கேலி பரியாசம் பண்ணுகிறார், நிந்தை, அவமானம், உடைந்து போன உள்ளம். ஆகவே இங்கே ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறா. ஜெபிக்கும்போது கூட அந்த ஏலி தாத்தா சொல்கிறாரு, நீ குடிச்சு வெறிச்சு இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் அன் அன்னாள் சொல்கிற காரியம், ஐயா நான் அப்படி இல்லை, நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் நான் குடிக்கவில்லை, என் சஞ்சலத்தை ஆண்டவருடைய சந்நிதியில் ஊற்றி விட்டேன், என் இருதயத்தை ஆண்டு ச சந்நிதியில் என்ன பண்ணிட்டேன், ஊற்றி விட்டேன்னு சொல்லப்பாரு. அவங்க இப்படிப்பட்ட நொறுங்கி போய் வந்த அன்னாளுடைய இருதயத்தை கர்த்தர் புறக்கணிக்கலை. ஆகவே அங்கே நொறுங்கி போன உள்ளத்தை கர்த்தர் கட்டுகிறார். எப்படி கட்டுகிறார் சொன்னால், சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானை கொடுத்து நொறுங்கி போன அன்னாளுடைய இருதயத்தை கட்டினார். அல்லேலூயா. நம்முடைய வீடுகளில் நாம் நொறுங்கி போன உடைந்து போன பாத்திரங்களை நாம் பயன்படுத்துவது கிடையாது. காயலாங்கடைக்கு போட்டுடுவோம், விற்றுடுவோம், பழைய இரும்பு கடைக்கு போட்டுடுவோம். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. அப்படி நொறுங்கி போய் உடைந்து போயிருக்கிற உள்ளங்களை சீர்படுத்துகிற தேவன் தேவன். ஆகவே ஒருவேளை நொறுங்கி போயிருக்கிறீங்களா, கட்ட முடியாது இருக்கிறீங்களா, கட்டுகிறவர் ஒரே ஒரு ஆண்டவர். உடைந்து போன உள்ளத்தை அவர் கையில் நீங்கள் கொடுங்க, அவர் கட்டி எழுப்புவார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம்.
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆகவே இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவடில் நடக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக செய்கிறேன். தொடர்ந்து ஆண்டவரே வசனத்து மூலமாக எங்களோடு என்னோடு கூட பேசின்னு இருக்கா நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.